Hi friends, welcome to Atman Tech. நம்ம IRCTC information எல்லாமே வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இப்போ பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பல்வேறு காரணங்கள் மற்றும் சூழ்நிலைகளால் அடிக்கடி ரயிலில் பயணம் செய்யும் பயணிகள் வந்து ரயில் நிலையத்தில் அதிக நேரம் வந்து செலவிட வேண்டியிருக்கு. மூடு பனி, ரயில் பழுதடைதல் அல்லது பிற பிரச்சனை காரணமாக ரயில் வந்து பல மணி நேரம் வந்து தாமதமாக வரும். சில நேரங்களில் நாள் முழுவதுமே பயணிகளுக்கு சிரமம் கூட ஏற்படும். இது போன்ற சூழ்நிலைகளில் பயணிக்க கடும் அவதிக்குள்ளான மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா வந்துட்டு இந்த சிக்கலை தீர்க்க இந்திய railway கேட்ரிங் மற்றும் சுற்றுலா கழகம் வந்து தங்கும் இடங்கள் மற்றும் ஓய்வறைகளுக்கான ஏற்பாடுகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் பயணிகளுக்கு விலை உயர்ந்த ஹோட்டல்கள் மற்றும் லாட்ஜுகளுக்கு மாற்றாக மிக குறைந்த விலையில் ஓய்வறைகள் வழங்கப்படுது. ஆனால் இது போன்ற ஓய்வறைகளின் வசதிகளை உண்மையில் யாரால் பெற முடியும் என்ற கேள்வி வந்து எழுது. நாட்டில் உள்ள அனைத்து முக்கிய ரயில் நிலையங்களிலும் ஓய்வு அறை வசதி வந்து உள்ளது. இதுக்கு வந்து நீங்கள் IRCTC tourism.comல உள்ள IRCTC இணையத்தின் மூலமாக கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் முன்பதிவு இடங்களை வந்து சரி பார்த்து அதற்கேற்ப வந்து முன்பதிவு செஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் ரயில் நிலையத்திற்கு சென்று ஆஃப்லைன் முன்பதிவு செய்யப்பட்டிருந்தால் டிக்கெட்டை வந்து கவுண்டரை வந்து பார்க்கணும். இந்த அறைகளை RA உறுதி செய்யப்பட்ட டிக்கெட்களில் முன்பதிவும் செய்யலாம். ஆனால் காத்திருப்பு பட்டியல் டிக்கெட்களில் ஓய்வு பெறும் அறைகளை வந்து முன்பதிவு செய்ய அனுமதிக்கப்படாது. முன்பதிவு செய்வதற்கு நீங்கள் வந்துட்டு ரிசர்வேஷனை வந்து உறுதி பண்ணிக்கணும். மேலும் குறைந்தபட்ச முன்பதிவு காலம் வந்து ஒரு மணி நேரமும் அதிகபட்ச முன்பதிவு காலம் வந்து 48 மணி நேரமும் இருக்கும். அறைகள் மற்றும் தங்குமிடங்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது அப்படின்னு குறிப்பிடத்தக்கது தான். இந்த அறைகளின் வந்து மணி நேர முன்பதிவு ஒரு சில நிலையங்களில் மட்டுமே கிடைக்கும். அது மட்டுமின்றி முன்பதிவு நீட்டிப்புகளுக்கு அனுமதிப்பும் கொடுக்குறாங்க. ஆனால் 24 மணி நேரத்துக்கும் மேலாக ஒரு பருவநிலை அறை ஒதுக்கப்பட்டிருந்தால் இரண்டாவது ஸ்லாட் முதல் மூணாவது முதல் ஸ்லாட் வரையும் புக்கிங்கை வந்து நீட்டிப்பாக வந்து கருதப்படாதுன்னு சொல்கிறாங்க. முன்பதிவு செய்யப்பட்ட அறைகள் வந்து ரத்து செய்யவும் அனுமதிக்கிறாங்க. ஆனால் முன்பதிவு மற்றும் ரத்து செய்யப்பட்ட தேதியை பொறுத்து ஒரு தொகை வந்து உங்கள்கிட்ட இருந்து அவங்களே எடுத்துக்குவாங்க. அதே நாளில் ஓய்வு பெறும் அறை முன்பதிவு ரத்து செய்யப்பட்டால் பணத்தை திரும்பவும் தரமாட்டாங்க. இதெல்லாம் வந்து IRCTCயில் ரூல்ஸில் கொடுத்துருக்காங்க. இனிமேல் வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு நிறைய நேரம் வந்து உட்காந்துருக்க தேவையில்ல. நமக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா அங்கே இருக்க வந்து ரூம்ஸை புக் பண்ணி நம்ம வந்துட்டு அங்கேயே வந்துட்டு ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கிளம்பலாம். இது எல்லாமே புதுசாக வந்து railway ஜங்ஷனில் வந்து கொண்டு வர போகிறாங்க.